குடிநீர் சுத்திகரிப்பு கருவியை திறந்து வைப்பதற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள எங்கள் ஆற்றமிகு வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களை திறந்து வைத்து இந்த விழாவை தொடக்கி வைக்குமாறு அன்போடு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சார், நீங்க சொல்லுங்க.
ஆ முடிஞ்சிடலாம் ரைட்டு.
ஆ, ரெடி சார், அப்படியே
இந்த
ஆ,
குடிப்பாங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி சார்.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், செந்தமிழ் சார் வந்து ஐயப்பன் சாரோட கிளாஸ்மேட்டு. இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இங்கே படிச்சிருக்கிறாங்க கிளாஸ்மேட் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நம்ம பள்ளி.
கேட்டப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இந்த வருஷமாவது இந்த இந்த வாட்டர் பியூரிஃபையர் கருவியை வந்து நான் வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு
அடுத்ததாக பள்ளி பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் திரு தங்கராசன் அவர்கள்.
வருஷமாவது எப்படியாவது ஸ்கூல் ஃபண்டில் நம்ம வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னவும் சார் வந்து சொன்னோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சார், அந்த வாட்டர் பியூரிஃபையர் உங்கள் பேர் சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு அனுப்புனேன்.
கூடு கூடு இருக்கும் தெரியுமா, அது இருக்கும் தெரியுமா, பறவைகள் பூச்சி இனங்கள் எல்லாமே இருக்கும். அதே போல் மரம் வந்து வீட்டில் அனைத்துமே நம்ம பயன்பாட்டில் இருக்கும். சேரு, நான் டேபிள், அது மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லா ஐட்டங்களும். மரம் நிலக்கதவுலேருந்து ஆரம்பித்து எல்லாம். மரம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் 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 மரத்தை மரம் மரம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதைகள் வந்து வைரமுத்து சொல்லியிருப்பாரு. அது அதை மீட்டெடுத்து, அதாவது பெற்றோர்களும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களும் நம்ம எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோமோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்த பள்ளிகளுக்கு அவங்க நிறைய கொண்டு வரதா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம தான் அதை அவங்கள இன்னும் நல்ல நல்ல அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி நல்ல நல்ல விதமாக இருக்குது, இதை நல்லா செயல்பட்டு கொண்டு இருக்கு, இதை இன்னும் கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறத ஏவான்.
ஸ்கூலில் ஆர்ஓ வாட்டர் நம்ம பிடிச்சிட்டு போகிறாங்க, ஊருக்கு போகுது. அது போகிறது கிட்ட வந்து அந்த ஈசிஆரில் மலைமேல்குடி பக்கம் அவங்க அப்பா வீடு, அங்கே போகுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு திரும்பி ஒடியாந்துச்சு. நம்ம வங்க வங்காரமாடி ஏடபிள்யூ ஸ்கூலாக நடந்த சம்பவம் அது. வந்து அந்த ஸ்கூலில் வந்து அந்த வாட்டரை பிடிச்சிட்டு போகுது. அப்போ வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குடிநீருடைய இது எப்படி இருக்குங்கிறத நம்ம இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய இடங்களில் வசதி உள்ளவங்க, நான் கூட சார்ட்ட பேசியிருக்கோம் சொன்னோம், வசதி உள்ளவங்க வீட்டில் வந்து ஏதோ ஆர்ஓ சிஸ்டம் ஏதோ அவங்க வீட்டுக்கு தேவையானதை வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாருமே வந்து கிடைக்கின்ற தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். அப்போ பள்ளிகளில் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு அமைப்பு தேவை. அதை வந்து நீங்கள்.
அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ செந்தமிழ் பாரதி உருவத்தில் நான் பார்க்குறேன். அதனால தான் நான் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த சிந்தனை வராது.